வேடன். இந்த வேடன் வந்துங்க சக நண்பர்கள், அவருடைய சக நண்பர்களும் பக்கத்தில் அக்கம் பக்கம் உள்ள சக மனிதர்களும் இவரை வந்து கேலி பண்ணுறதுக்கும் கிண்டல் பண்ணுறதுக்கும் இவருடைய தரத்தை தாழ்த்ததுக்காக இவரை கூப்பிட்டு வச்ச பேர் தான் அந்த வேடன்கிற பேருங்க. அந்த பேரையே, அந்த வேடன்கிற பேரையே தன்னுடைய அடையாளமாகவும் மரியாதைக்குரியதாகவும் மதிப்புக்குரியதாகவும் மாற்றி காமிச்சவர் தான் இந்த வேடனுங்க. இந்த வேடனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாங்க. சனாதனத்து வேர்களையே வெடி வச்சு தகர்த்தவர் தான் இந்த வேடனுங்க. கேரளத்தில் எல்லா இளைஞர்களையும் கருப்பு சட்டையும் கருப்பு முண்டா பனியனோட அலைய வச்சவர் தாங்க இந்த வேடன். இவருக்கு பின்னாடி யாரோ இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இவருக்கு பின்னாடி யார் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, இந்த வேடன் பேசுகிற அரசியல் சரியா தானே இருக்கு. ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும், ரஞ்சித்தும் மாரி செல்வராஜும் சொல்ல தயங்கின விஷயங்களை மேடையில் நேரடியாக சொல்கிறத பார்த்து எல்லாரையும் ஆடி போயில இருக்காங்க. இது வந்து வேடனோட காலங்க. வேடன் வந்து ஏறி அடிக்கட்டும். அடிமைத்தனத்தை தகர்க்கக்கூடிய அவருடைய பாடல் வரிகள், அனைவரையும் ஈர்க்கக்கூடிய அவருடைய காந்த குரல், இளைஞர்களை உசுப்பேத்தும் வேகம், இதுதாங்க வேடனோட ஸ்டைலு. வெற்றி பெறட்டும், வாழ்த்துக்கள்.